அமாவாசை நாள் பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கும் இறை வழிபாடு செய்வதற்கும் ஒரு சிறப்பான நாளாகும். இந்த நாளில் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, தானங்கள் வழங்குவது, மந்திர ஜபம் செய்வது போன்றவை மிகுந்த புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஆவணி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா மகாயால பட்சத்திற்கு முன்னாடி வரக்கூடிய அமாவாசை ஆகும். இந்த அமாவாசை ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த நாளில் உங்களுடைய பித்ருக்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பது பித்ரு தோஷத்திலிருந்து உங்களால் விடுபட முடியும். அது மட்டும் இல்லாமல் பித்ருக்களுடைய ஆசையும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அந்த வகையில் ஆவணி மாசத்துல வரக்கூடிய பிதோரி அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களை எப்படி வழிபாடு செய்ய வேணும், அமாவாசை திதி எப்பொழுது தொடங்குகிறது, எப்பொழுது முடிகிறது, ஆவணி அமாவாசையில் பெண்கள் என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது, இந்த நாளில் நீங்கள் என்ன பொருட்களை தானம் கொடுக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சரியான தீர்வு கிடைக்குங்க.
சரி.
நீங்களும் உங்களுடைய முன்னோர்களுக்கு எந்த மாசத்துல தர்ப்பணம் கொடுத்தீங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக வரக்கூடியது தான் ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அம்மனுக்குரிய மாதம். அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனை வழிபாடு செய்வது, அம்மன் கோவிலில் கூழ் ஊட்டுவது போன்றவை ரொம்பவே சிறப்பானதாகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் தொடங்கி இருக்குது. ஆவணி மாதம்னு சொன்னால் பக்தி மாதம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புண்ணிய பலன்களை தரக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் சொல்லப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான அமாவாசை. மகாயால பட்சம் தொடங்குவதற்கு முன்னாடி வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் தானம் தர்மங்கள் எல்லாமே சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் அமாவாசை நாளில் செய்யக்கூடிய தானங்கள் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்னோர்களுக்கும் நற்கதியை அடைவதற்கான வழியை வகுக்கும். அதே போல் பல விதமான புண்ணியங்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த நாளில் நீங்கள் கொடுக்கக்கூடிய தான தர்மங்கள் உங்களுடைய சன்னதிக்கு பல விதமான நன்மைகளை கொண்டுட்டு வந்து சேர்க்கும். அதே போல் உங்களுடைய வளர்ச்சியிலையும் செல்வ வளம் பெருகுவதிலையும் முக்கிய பங்கு வகிக்கும். இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் அனைத்துமே விலகி மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவதற்கு வழிவகுக்கும். இந்த வருஷம் ஆவணி மாத அமாவாசை ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தி நாலு மணிக்கு திதி தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி பகல் பன்னிரெண்டு இருபத்தி ஒன்பது மணி வரை அமாவாசை திதி இருக்குதுங்க.
இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லது. அதே போல் அன்றைய நாளில் நீங்கள் பிராமணர்களுக்கு இல்லைன்னா ஏழைகளுக்கு தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதாகும். அதே போல் அன்றைய நாளில் புனித நதிகளில் போய் நீங்கள் நீராடுவது மிகுந்த புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பொதுவாக அமாவாசை திதி அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபடுவதற்கும் அவர்களுடைய ஆத்மாக்களை சாந்திப்படுத்துவதற்கும் அவர்களுடைய ஆசையை பெறுவதற்கும் ஒரு புனிதமான நாளாகும். இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து உங்களுடைய முன்னோர்கள் அதாவது பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, தியானம், சித்தார்த்தம் செய்வது போன்றவை செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். இப்படி செய்வதனால உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசையானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இதனால் பித்ரு தோஷத்திலிருந்து உங்களால் விடுபட முடியும்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதுலேயும் ஆவணி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை பார்த்திங்கன்னா மகாயால பட்சத்துக்கு முன்னாடி வரக்கூடிய ரொம்பவே முக்கியமான அமாவாசையாகும். இந்த அமாவாசை நாளில் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். இந்த அற்புதமான ஆவணி அமாவாசை நாளில் பார்த்திங்கன்னா பெண்கள் ஒரு சில விஷயங்களை செய்ய வேணும். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஆவணி மாத அமாவாசை நாளில் பெண்கள் எல்லாம் விரதம் இருந்து பித்ரு தேவதைகளையும் அறுபத்தி நாலு யோகினி தேவதைகளையும் வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இப்படி அவங்க வழிபடுவதால் அவர்களுடைய வாழ்க்கையில் அளவில்லாத நன்மைகள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கணவன் மற்றும் பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்காகவும் பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிச்சிட்டு வராங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் செய்யக்கூடிய சடங்கோடு சேர்த்து இந்த ஐந்து முக்கியமான பொருட்களை தானம் கொடுத்தாங்கன்னா முன்னோர்களுடைய ஆசையானது அவங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த அஞ்சு பொருட்களை நீங்கள் அன்றைய நாளில் தானமாக கொடுப்பது ரொம்பவே நல்லது. முடியாதவங்க இதில் எது உங்களால் முடியுதோ அந்த பொருளை நீங்கள் வாங்கி கூட தானமாக கொடுக்கலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இப்படி தானம் கொடுப்பது முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவது மட்டும் இல்லாமல் முத்தி நிலையை பெறுவதற்கும் ஒரு வழிவகுக்குன்னு சொல்லலாங்க. இந்த ஆவணி அமாவாசையில் நீங்கள் கொடுக்கக்கூடிய தானம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்குங்க. இந்த பொருட்கள் முன்னோர்களுடைய ஆத்மாக்களுக்கு முத்தியை தருவது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி, முன்னேற்றம், செல்வ வளம் போன்றவற்றை பெற்றுக் கொடுக்குங்க. ஆவணி அமாவாசை நாளில் என்னென்ன பொருட்களை நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பலனும் முன்னோர்களுடைய ஆசையும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஆவணி அமாவாசை நாளில் நீங்கள் தானியங்களை தானம் கொடுக்கலாங்க. தானியம்னு சொன்னால் அரிசி, கோதுமை போன்றவற்றை நீங்கள் தானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். அதே போல் அந்தணர்கள் இல்லைன்னா ஆதரவு இல்லாத ஏழை எளியோர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அன்னதானம் கொடுக்குறது முன்னோர்களுடைய ஆசையை உங்களுக்கு பரிபூரணமாக பெற்றுக் கொடுக்குங்க.
முன்னோர்களுடைய ஆசி கிடைப்பதால் உங்களுக்கு பித்ரு சாபத்திலிருந்து விடுபட முடியும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்கும். அன்றைய நாளில் நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரிங்க, அந்த கோவிலுக்கு நீங்கள் நெய் வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லது. அதே போல் கோவிலில் விளக்கேற்றுவதற்கு தேவையான நெய்யை நீங்கள் தானமாக வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். விளக்கில் நெய் நிரப்பி கொடுப்பது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் அமாவாசை நாளில் எண்ணெயை நீங்கள் தானமாக கொடுப்பது ரொம்பவே நல்லது. எந்த பொருட்களை நீங்கள் அமாவாசை நாளில் தானம் கொடுத்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசையானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதனால் செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்கும். நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு முயற்சியுமே வெற்றியில தாங்க போய் முடியும். தானத்திலையும் தானம் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை அன்றைய நாளில் கோவில்களுக்கு நீங்கள் தானியமாக வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா வெல்லம், பருப்பு வகை போன்றவற்றை நீங்கள் தானம் செய்வது ரொம்பவே நல்லது. அதே போல் ஆதரவு அற்றவங்களுக்கு, ஏழைகளுக்கு நீங்கள் உணவுப் பொருட்களை இல்லைன்னா சமைத்த உணவுகளை கூட அன்றைய நாளில் நீங்கள் தானம் கொடுப்பது இன்னுமே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்னதானம் பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு அவங்களுடைய பசியை போக்குவதனால முன்னோர்களுடைய ஆத்மாவானது சாந்தி அடையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வறுமை நிலை என்பதே வராதுங்க. அமாவாசை நாளில் நீங்கள் உணவை தான் நீங்கள் தானம் கொடுக்க வேணுங்கிற கட்டாயமெல்லாம் இல்லைங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஆடைகளை கூட நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அது ரொம்பவே சிறப்பானதாகும். நீங்கள் கொடுக்கக்கூடிய கலர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை, சிவப்பு, மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை நீங்கள் அன்றைய நாளில் தானமாக கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். பயன்படுத்திய உடைகளை விட பயன்படுத்தாத ஆடைகளை நீங்கள் தானமாக அளிப்பதனால முன்னோர்களுடைய ஆசையானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மேலுமே அன்றைய நாளில் அந்தணர்களுக்கு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய துணிகளை, அதாவது தைக்காத துணிகளை தானமாக கொடுப்பதனால முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கு ஒரு மிகச்சிறந்த வழியாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதே போல் அன்றைய நாளில் பகவத்கீதை, கருட புராணம், விஷ்ணு புராணம், ஸ்ரீமத் பகவதம் போன்றவற்றை நீங்கள் புனிதமான ஆன்மீக நூலை தானமாக கொடுப்பது இன்னுமே உன்னதமான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. இந்த பொருட்களை அமாவாசை நாளில் நீங்கள் தானமாக கொடுப்பதுனால முன்னோர்களுடைய ஆத்மாக்களை பிறவி பிணியிலிருந்து விடுவிப்பது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மோட்ச நிலையானது பெற்றுக் கொடுக்குங்க. முன்னோர்களுடைய நிறைவான ஆசி கிடைப்பதால் வெற்றி, செல்வம், வளம், அமைதி, வளர்ச்சி போன்றவை உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அமாவாசை நாளில் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் வீட்டுக்கு வருவதாக ஐதீகம் இருக்குது. அதனால தான் அன்றைய நாளில் உங்களது உடலையும் மனதையும் சுத்தமாக நீங்கள் வைக்க வேணும். இந்த நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அசைவம்னா மீன், முட்டை, மது போன்றவற்றை நீங்கள் சாப்பிடக்கூடாது. மேலுமே இந்த நாளில் நீங்கள் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய சித்தார்த்தம், தர்ப்பணம் போன்ற சடங்குகளை நீங்கள் தவிர்க்கவோ அலட்சியம் காட்டவோ கூடாதுங்க.
இந்த பதிவில் ஆவணி அமாவாசை நாளில் பெண்கள் என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது, அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு எப்படி தர்ப்பணம் கொடுக்க வேணும் என்பதை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.